அரபிக்கடலில் நான்கு புள்ளி மூன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமீரகம் மற்றும் சவுதி அரேபியா அறிவித்துள்ளது. சவுதி அரேபியாவின் ஜுபைலுக்கு கிழக்கே அறுபத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக சவுதி அரேபியா அறிவித்துள்ளது. சவுதி அரேபியாவின் புவியியல் ஆய்வகத்தின் செய்தி தொடர்பாளரான தாரிக் அபா அல்கயல் அவர்கள் அதிகாலையில் நான்கு புள்ளி மூன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மேலும் அரேபியா வளைகுடா பிராந்தியத்தில் உள்ள பழைய பிளவுகளால் ஏற்பட்ட அழுத்தங்கள் காரணமாகவே இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கலாம் என்று அல்கயல் கூறியுள்ளார். இந்த நிலநடுக்கத்தால் சவுதி அரேபியாவில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. அதேபோல அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது ஜுபைல் கடற்கரையில் இரவு எட்டு முப்பது மணியளவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.